எப்படி கம்பீரமா இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் விஷால் அவர்களுடைய தற்போதைய மோசமான உடல்நிலையானது தமிழ் திரையுலகத்துக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வயது முதிர்ந்த தோற்றத்தோட ரொம்பவே நடக்க கஷ்டப்பட்ட நிலையில கை நடுக்கத்தோடையும் உடல் நடுக்கத்தோடையும் பேசுறதுக்கே தடுமாறிய விஷால் அவர்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. இப்போ உண்மையாவே விஷால் அவர்களுடைய உடல்நிலைக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயங்களும், விஷால் அவர்கள் குணமாக முடியாத ஒரு மிகப்பெரிய நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களும், இதுக்கு பின்னாடி விஷால் அவர்களை பழிவாங்கிய நபர்கள் யார் அப்படிங்கிற விஷயங்களும், நடிகர் விஷால் அவர்களுடைய உடல்நிலைக்கு அடுத்து நடக்க போற அதிர்ச்சியான விஷயங்கள் பத்தியும் இப்போ இதை பத்தி வெளியாயிருக்கிற பல அதிர்ச்சியான தகவல் தான் ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விஷால் அவர்கள் நடிப்புல உருவான மதகஜராஜா படமானது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி ஒரு வழியா பொங்கலுக்கு திரைக்கு வர இருக்கு. இந்த படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சி தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சென்னையில நடந்தது. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட விஷால் அவர்களை பார்த்து தான் அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திரை பிரபலங்களும் ரசிகர்களும் இப்போ பெரும் அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. விஷால் அவர்கள் ரொம்பவே வயசான தோற்றத்தோட கால் எடுத்து வச்சு நடக்க கூட முடியாம கடுமையான கை மற்றும் உடல் நடுக்கத்தோடையும் நிதானமா பேசக்கூட தடுமாறினாரு. இந்த ஒரு நிலையை பார்த்து எல்லாருமே ஒரு காலத்துல விஷால் அவர்கள் எவ்வளவு கம்பீரமா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும், எந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஆக்ஷன் ஹீரோவா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் எல்லாருமே இதை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அப்படி நல்லா இருந்த மனுஷனுக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. மேலும் இதுக்கப்புறமா விஷால் அவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களும் எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில தொகுப்பாளினி டிடி அவங்க கூட விஷால் அவர்களுக்கு வைரல் ஃபீவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையாவே விஷால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயமே வேற. நடிகர் விஷால் அவர்களுடைய இந்த மோசமான உடல்நிலைக்கு யார் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய உண்மையை உடைச்சு அதிர்ச்சிகரமான பல விஷயத்த சொல்லியிருக்காரு. விஷால் அவர்களுடைய இந்த நிலைமைக்கு வெறும் வைரல் ஃபீவர் மட்டும் காரணம் கிடையாது. சமீப காலமா விஷால் அவர்களுடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கு பலரும் முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. விஷால் அவர்களுடைய இந்த மோசமான உடல்நிலைக்கு முதல் காரணம் வந்துட்டு இயக்குனர் பாலா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. விஷால் அவர்கள் நடிச்ச அவன் இவன் படத்துல மாறுகண் வேணும் அப்படிங்கிறதுக்காக பாலா அவர்கள் விஷால வித்தியாசமா நடிக்க வச்சிருப்பாரு. விஷால் அவர்களும் வந்துட்டு இந்த ஒரு பார்வைக்காக கட்டாயத்தின் பேர்ல கண்ணையும் கண்ணுல இருக்கிற முழியையும் இழுத்து வச்சு தச்சு கண்ணுல ஒரு சர்ஜரியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு இப்போ அவருடைய உயிருக்கே ஒரு பெரிய வில்லங்கமா மாறி இருக்கு. பலரும் இந்த படத்தை பார்த்து விஷால் அவர்கள் நடிப்புக்காக அந்த கண்ணை அப்படி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனா உண்மையாவே அவருடைய கண்கள் வந்துட்டு அப்படி மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு விஷால் அவர்களுடைய உயிருக்கே ஒரு பெரிய வில்லங்கமா மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த சர்ஜரியானது அவருடைய உடல்ல பல பாதிப்புகளை ஏற்படுத்தி அந்த கண்கள்னால நீங்காத ஒரு ஒற்றை தலைவலியும் ஏற்பட்டிருக்கு. மேலும் இந்த படத்துடைய டப்பிங் அப்ப கூட விஷால் அவர்கள் டப்பிங் பேப்பரை கையில எடுத்தாவே அவருடைய கண்ணு கூட தானாவே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் பாலா அவர்கள் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அந்த ஒரு படத்துக்காக ரொம்பவே ஈடுபாடா இருந்த நிலையில அது இப்போ ஒரு பெரும் பிரச்சனையா மாறி இருக்கு. மேலும் இதுல இருந்து மீண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஷால் அவர்கள் பல பழக்க வழக்கங்களை கையில எடுத்தது மட்டும் இல்லாம இதற்காக எடுத்த சிகிச்சைகளும் அவருடைய உடல்ல பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததா நந்தா ரமணா அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்களுக்கு நெருக்கமான இந்த இரண்டு நபர்களும் வந்துட்டு அவருடைய இந்த மோசமான உடல்நிலைக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. நடிகர் சங்கத்துல பதவியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷால் அவர்கள் தீவிரமா இறங்குனதுக்கு இதுவும் ஒண்ணு. விஷால் அவர்களுடைய அப்பா வந்துட்டு சரத்குமார் அவர்களை வச்சு சில படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ சரத்குமார் அவர்கள்னால தன்னுடைய அப்பாவுக்கு ஏற்பட்ட சில மனக்கசப்புகளை சின்ன வயசுல இருந்தே பார்த்து வளர்ந்து ஒரு கட்டத்துல சரத்குமார் அவர்களை பழி வாங்குறதுக்காகவே இப்படி ஒரு முடிவெடுத்து நடிகர் சங்க தேர்தலில் வந்துட்டு நடிகர் சரத்குமார் அவர்களை வந்துட்டு தோற்கடிச்சாரு. அப்போ ஒட்டுமொத்த இளைஞர்கள் கூட்டமும் வந்துட்டு விஷால் அவர்கள் பக்கம் தான் இருந்தது. அந்த நேரத்துல தான் விஷால் அவர்கள் கிட்ட நந்தாவும் ரமணாவும் வந்து சேர்ந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு விஷால் அவர்களை சுத்தி ஒரு பெரிய வேலியை அமைச்சது மட்டும் இல்லாம ரொம்ப நெருக்கமான நண்பர்களை கூட விஷால் அவர்களை சந்திக்க விடாம பண்ணிருக்காங்க. இதனால விஷால் அவர்கள்னால எந்த ஒரு நல்ல முடிவுகளையும் எந்த ஒரு நல்ல ஆலோசனைகளையும் கேட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ண முடியாமையே போயிருக்கு. மேலும் நந்தா ரமணா இவங்க ரெண்டு பேரும் விஷால் அவர்களை வச்சு எடுத்த படமும் பெரிய பிளாப் ஆனதுனால விஷால் அவர்களுக்கு அதுவும் பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. லைகா போன்ற பெரும் நிறுவனங்களை விஷால் அவர்கள் சரியா டீல் பண்ணவும் முடியல. இந்த விவகாரங்கள் எல்லாம் கூட கோர்ட் வரையும் போயிருக்கு. லைகா அவங்க கூட ஏற்பட்ட முரண்பாடால நடிகர் விஷால் அவர்களை நம்பி யாருமே ஃபைனான்ஸ் செய்யவும் முன் வரல. இப்படி பல சிக்கல்களையும் பல அவமானங்களையும் அவரவே தேடிக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம விஷால் அவர்களுக்கு நடிகர் சங்கத்துல இருந்தோ தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்தோ தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்து பிரச்சனைகள்னு அதை தீர்த்து வைக்கிறதுலயே ஏகப்பட்ட டென்ஷன், தலைவலி, மன உளைச்சல்னு மன ரீதியா பல வலிகளை அனுபவிச்சிருக்காரு. இதுக்காக அவர் கையில எடுத்த பழக்கங்கள் தான் அவருடைய உடல்நிலையை ரொம்பவே பாதிச்சிருக்கு. இந்த இடத்துல மிஸ்கின் அவர்களையும் சொல்ல வேண்டி இருக்கு. துப்பறிவாளன் டூ படத்துக்காக லண்டன்ல நடந்த ஷூட்டிங் அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட மனக்கசப்பால மிஸ்கின் அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டு அந்த படம் வந்துட்டு அப்போ டிராப் ஆனது மட்டும் இல்லாம ஒரு மேடையில வந்துட்டு மிஸ்கின் அவர்களும் விஷால் அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி திட்டி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுவும் வந்துட்டு விஷால் அவர்களுக்கு ஒரு பெரும் மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ விஷால் அவர்களுடைய உடல்நிலையானது ரொம்பவே ஒரு மோசமான நிலையில இருந்துட்டு இருக்கு. அவர் தொடர்ந்து சிகிச்சை எடுக்கல அப்படின்னா அவருக்கு இப்ப இருக்கிற உடல் நடுக்கமும் கை நடுக்கமும் இன்னும் அதிகமாகி அது அவருடைய உயிருக்கு இன்னும் ஆபத்தா முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நடிகர் விஷால் அவர்கள் தன்னுடைய உடல்நிலையை சரி செய்ய தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிறதாகவும் அவருடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு அவரை கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் எவ்வளவு கம்பீரமா நடிச்சு வந்த விஷால் அவர்களுடைய இந்த உடல்நிலையை பார்த்து தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம விஷால் அவர்கள் சீக்கிரமா குணமாகி வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களையும் பிரார்த்தனைகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.